பிரியமானவர்களே, அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இந்த காலை வேளையிலே ஆச்சரியமான ஒரு வசனத்தை ஆண்டவர் நமக்கு தியானிக்கும்படியாய் தருகிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினைந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். எத்தனை ஆசீர்வாதம் பாருங்கள். என் வாழ்க்கையிலே இந்த வசனத்தை நான் அப்படியே அனுபவபூர்வமாய் உணர்ந்திருக்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது வருடம் ஆண்டவரோடு நான் நடக்க துவங்கினேன். எண்பத்தி ஆறாவது வருடம் எனக்கு அரசாங்க உயர்நிலை பள்ளியிலே ஆசிரியராய் வேலை கிடைத்தது, ராமநாதபுரம் மாவட்டத்திலே. அங்கே நான் வேலை செய்து கொண்டிருந்த பொழுது முதல் ரெண்டு வருடங்கள் எனக்கு ப்ரொபேஷன் பீரியட். அந்த ரெண்டு வருடங்களிலே நிறைய லீவ் எடுத்து விட்டேன். ஏனென்றால் நான் எண்பத்தி ஆறிலே ஒரு பெரிய ஒரு சுவிசேஷ ஐக்கியத்தினரோடு நான் என் ஊழிய வாழ்வை இணைத்திருந்தபடியினாலே நான் நிறைய இடங்களுக்கு ஊழியத்திற்காக போக வேண்டியிருக்கும் பொழுது எனக்கு விடுமுறை எடுக்க வேண்டியிருந்தது. அதிக விடுப்பெடுத்தவன் என்கிற லிஸ்டில் வந்துட்டேன். இந்த ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு நாள் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி அவர்கள் தலைமையில் என் மேலே ஒரு பெரிய விசாரணை கமிஷன் ஒன்று போட்டார். எல்லாரும் என்னை அச்சுறுத்தினார்கள். ரெண்டு வருஷம் கூட ஆகலை, உன்னை டெர்மினேட் பண்ணிடுவாங்க, உன்னை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, உன் மேலே சிஓ DO எல்லாரும் இப்படி ஒரு விசாரணை போட்டிருக்காங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. நான் நன்றாய் ஜெபித்து விட்டு போனேன். எனக்கும் கொஞ்சம் பயந்தான். உள்ளே போய் அந்த அதிகாரிகளுக்கு முன்னால் போய் நிற்கும் பொழுது என்னையும் அறியாமல் அவரிடத்தில் அவர்கள் கேட்ட கேள்விக்கு நான் ஒரு பதில் சொன்னேன். அவரிடத்தில் சொன்னேன், ஐயா ஒரு ரெண்டு நிமிடம் என்னுடைய வாழ்வை பற்றி பேசட்டுமான்னு சொல்லுன்னாங்க. என்னுடைய பழைய வாழ்வு எப்படி இருந்தது, நான் எண்பத்தி ஐந்தாவது வருடம் ஆண்டவரை எப்படி ஏற்றுக்கொண்டேன், ஏற்றுக்கொண்ட பிறகு என் வாழ்வு எப்படி இருக்கிறது, இந்த ரெண்டாண்டு காலத்தில் எதற்காக இவ்வளவு விடுமுறை எடுக்க வேண்டியது எல்லாம் சொன்னேன். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு ஒரு வார்த்தை கூட என்னுடைய மேல் அதிகாரிகள், உயர்ந்த அதிகாரிகள் எதுவும் பேசலை. எல்லாம் முடித்து விட்டு சொன்னாங்க, சரி நீ போ, உன் மேலே எந்த கேஸும் இல்லை, ஆனால் இனி அதிக விடுமுறை எடுக்காமல் கொஞ்சம் பார்த்துக்க மாத்திரம் சொல்லிட்டு என்னை கனப்படுத்தி அனுப்பினார்.
நான் முடிந்து வரும்பொழுது கண்ணீரோடு பஸ்ஸில் அப்படியே ஆண்டவருடைய அன்பை நினைத்து நான் அழுது கொண்டிருந்த பொழுது அந்த வசனத்தை ஆண்டவர் சொன்னார், நீ பயப்படாதே, அதிகாரிகளுக்கு போய் முன்னால் போய் நிற்கும் பொழுது நீ பயப்படா, உன்னை தப்புவித்து நான் உன்னை கனப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு நாளும் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் மறு உத்தரவு கொடுக்கிற ஆண்டவர். ஆபத்து நேரிடும் பொழுது நம்மோடு கூட இருந்து நம்மை தப்புவிக்கிற ஆண்டவர். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து மாத்திரமல்ல அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே சின்ன வயதிலேயே அதிகாரிகளுக்கு முன்னால் போய் நிற்கும் பொழுது அந்த விசாரணையிலே என்னை கனப்படுத்தி அனுப்பினீங்களே ஆண்டவரே, அதே போல நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கனப்படுத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.